என்னம்மா இப்படி ஒரு முடிவெடுத்துட்ட? துர்கா, இங்க பாரு, அசோக் அப்ப இருந்த சூழ்நிலையில ஏதோ கோவத்துல எல்லாரும் முன்னாடியும் உன்னை திட்டிட்டான். இந்த காரணத்துக்காக டைவர்ஸ் கேப்பியா? வேணாம்மா, வேணாம்.
இல்ல மேடம், நான் தெளிவா புரிஞ்சுக்கிட்டு தான் கேக்குறேன். இது வரைக்கும் இவர் கோவத்துல தான் பேசியிருக்காரு. ஆனா இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியே போயிடுன்னு மனசளவுல சொல்லியிருக்காரு. சின்னையா பேசின ஒவ்வொரு வார்த்தையும் இவர் மனசுக்குள்ள இருந்து வந்த வார்த்தைங்க தான். இவரை பொறுத்த வரைக்கும் இவருக்கு நடந்த கல்யாணம் ஒரு விபத்துன்னு சொல்லுவாரு. ஆனா கல்யாண வாழ்க்கை அன்பாலதான் ஆரம்பிக்கணும். அது ஒரு விபத்தா இருக்க கூடாது. சின்னையா என்ன திட்டினப்பெல்லாம் நான் விவாகரத்து வாங்கணும்னு நினைக்கல. இது வரைக்கும் ஒரு மனைவியா ஆசைப்பட்டு சாப்பிடு, இதை செஞ்சு கொடு, அதை செஞ்சு கொடுன்னு என்கிட்ட சொன்னதே இல்லை. முதல் முறையா என்னை விட்டோம், இந்த வீட்டை விட்டோம் போயிடுன்னு சொன்னாரு. நான் அவர் ஆசையை நிறைவேற்றணும்னு நினைச்சுதான் இப்ப விவாகரத்து கேக்குறேன்.
துர்கா, முட்டாள்தனமா பேசாத. அசோக் வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னது கூட கோவத்துல சொன்ன வார்த்தைகள் தான். அவன் அப்படி சொன்னான்றதுக்காக நீயும் அவன மாதிரியே பேசுவியா?
இல்லக்கா, நீங்களே சூசகமா பல தடவை என்கிட்ட சொல்லிருக்கீங்க, சின்னையாவுக்கு தகுந்த மாதிரி உனக்கு நடந்துக்க தெரியல, ஆனாலும் நீ உன்னை மாத்திக்க முடியும்னு நம்பிக்கையெல்லாம் கொடுத்தீங்க. ஆனா எனக்கு அந்த நம்பிக்கை போயிடுச்சுக்கா. அதனால அவர் வாழ்க்கையை விட்டு நான் போறது அவருக்கும் நல்லது, எனக்கும் அதுதான் நல்லது. இந்த குடும்பத்துல இருந்து தினம் தினம் சின்னையாவை நான் கஷ்டப்படுத்த விரும்பல.
துர்கா, நான் என்ன சொல்ல வரேன்னா,
என் மேல நீங்க வச்சிருக்கிற அன்பாலதான் சின்னையா விட்டு நான் பிரிஞ்சிடக்கூடாதுன்னு நீங்க ஆசைப்படுறீங்க. ஆனா காலம் கடந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதனால நீங்க சொல்றது எதையுமே கேக்குற நிலைமையில நான் இல்ல.
சின்னையா, நான் மறுபடியும் கேக்குறேன், உங்களோட அன்பளிப்புங்கிறது எனக்கு நீங்க கொடுக்க போற விவாகரத்துலதான் இருக்கு. தயவு செஞ்சு என்ன நிரந்தரமா உங்க வாழ்க்கையில இருந்து விலைக்கு போற மாதிரி செஞ்சிருங்க. அது போதும் எனக்கு, அது போதும்.
ஏ துர்கா, ஏ.
கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், பெரிய கடவுள் காக்க வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், பெரிய கடவுள் காக்க வேண்டும், காக்க வேண்டும். மண்ணும் பயனுற கண்ணும் திறந்திட வானம் எங்கு தென்பட வேண்டும், தனமும் இன்பமும் பெண்ணின் விடுதலை உண்மை நின்றிட நீ வேண்டும், மனதில் உறுதி.